அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவே இப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருந்து அருள்வளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அதுலேயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை மாதம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம் அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏத்துறது உண்டு பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படி அப்படிங்கிறதும் அதே போல் முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட இந்த திருவண்ணாமலை தீபம் சென்று அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே வலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான வலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்ப ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி கிரக மாற்றங்கள் கிரக பயிற்சிகள் அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பாத்தீங்கன்னா இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம் இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் விரிவா விரிவாக கடகம் ராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசி கடகராசி கடகராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கிரகநிலைகள் இந்த கார்த்திகை மாதத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்திரும் இப்போ கார்த்திகை மாதத்துல கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் எட்டாம் இடத்துல பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்து ராசிக்கு நான்காம் இடத்துல பாருங்க உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கர பகவான் ரொம்ப அம்சமாக இருக்கிறார் ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கர பகவான் ரொம்ப அற்புதமாக ஆட்சி பெற்று இருக்கிறார் இப்போ ராசிலேயே யார் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் இருக்கிறாரு குரு பகவான் ராசியிலே இருக்கிறார் அப்ப உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பாருங்களே செவ்வாய் சூரியன் புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்கள் இருக்குது அப்ப சூரியனும் சேர்ந்து இருக்குது ஓகேங்களா சூரியன் அப்படிங்கிறது சூரியன் பிளஸ் செவ்வாய் சேரையில பார்த்தீங்கன்னாக்க அது ஒரு விதமான யோகத்தை தரும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க எட்டாம் இடத்துல ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் கடகராசியை பொறுத்த வகையில் இடம் வீடு பூமி அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் அமைஞ்சிருச்சு கடனை வாங்கி பண்ணியாச்சு வீடு கட்டியாச்சு கடன் வாங்கி பண்ணியாச்சு இப்போ கடனை கட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துருச்சு ஆமா குரு ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாரு சுப விரய செலவுகளை நிறைய கொடுத்துட்டார் இடம் வாங்க சொல்லிட்டாரு வீடு கட்ட சொல்லிட்டாரு வண்டி வாகனங்களை வாங்க சொல்லிட்டாரு அடுத்து சுப விசேஷங்களை வீட்டில் நடத்த வச்சிட்டாரு இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் ஒரே செலவுகள் விரய செலவுகளை நிறைய கொண்டு வந்தாலும் அது சுப செலவுகளாக கொண்டு வந்துட்டாரு ஆனா செஞ்ச செலவுகள் சார்ந்த விஷயங்கள் இப்ப வந்து அதை சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துருச்சு அதே காலகட்டத்துல ராசி நான் உங்க ராசிலேயே குரு பகவான் உனக்கு வந்துட்டார் உங்க ராசியில குரு பகவான் வந்து என்ன உச்ச பலம் பெறுவார் உச்ச பலம் பெறுவார் அப்ப உங்களுடைய ராசியிலேயே அவர் வந்து உச்ச பலம் பெறுறார் அவர் உங்க ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கிறார் எப்படி பாக்கியாதிபதியாக இருக்கிறார் அப்ப பாக்கியாதிபதி வந்து ராசியிலேயே உச்சம் பெறையில கண்டிப்பாக மதிப்பு மரியாதை சமூக அந்தஸ்து கொடுத்த பணம் திரும்பி வர்றது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் ஒரு பெருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை டீல் பண்ணுவீங்க அது உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் அடுத்து பாருங்க உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் என்னதான் இருந்தாலும் குடும்பத்துல ஒரு நச்சு நச்சு நச்சுன்னு ஒரு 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 சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாமலே போகும் நீங்க ஒன்று சொல்ல பார்ட்னர்ஸ் ஒன்னு சொல்ல அப்படி மாறி மாறி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு சரி ஓகே அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்களேன் ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கர பகவான் ஆட்சி பெற்று வலுவா இருக்கிறார் அப்ப இடம் வீடு சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது மட்டும் வண்டி வாகனங்கள் மாத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயங்கள் இந்த இடத்துல சிறப்பாக செயல்படும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குது ஏன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கிறாரு அப்போ இடம் வீடு பூமி மூலமாக உங்களுக்கு லாபங்கள் வந்து சேரும் வருமானம் வந்து சேரும் அல்ல அது சார்ந்த விஷயத்தை முதலீடு பண்ணி வாங்கிக்குவீங்க வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பாரு அதே நேரத்துல உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல யார் இருக்குது செவ்வாய் பகவான் பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறது அதோட சூரியன் ராசிக்கு ரெண்டு கூடவன் ஜனாதிபதியும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வருமானம் தொழில் வேலை தொழில் வருமானம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு கடகராசி கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு அதுல எந்த மாற்றமும் இல்லை ரொம்ப அற்புதமா இருக்கு அதிர்ஷ்ட காத்து வீசுது குழந்தைகளால் உங்களுக்கு லாபம் வெளிநாட்டில் வெளியூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் வருமானம் பணம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு அனுப்புறது கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்குமான உறவு முறைகள் ரொம்ப சூப்பராக இருக்கும் அடுத்து அரசு காரியங்கள் ரொம்ப அற்புதமாக நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கும் ஆமாம் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அரசு வேலை சார்ந்து முயற்சி செய்யக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு திசாபுத்தி அமைப்பு ஜாதக அமைப்பு நல்லா இருக்கு அப்படின்னா பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா உறுதியாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிற எல்லாம் இப்படி உருவாகிருக்கு இதுலேயும் குறிப்பாக இடம் வீடு பூமி வாங்குறது அப்படிங்கிறதுக்கு மிக சரியான காலகட்டம் இது அடுத்து பாருங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது என்ன ரெண்டு எட்டுல ராகு இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக போகணும் வெளிநாடு வெளியூர் தாராளமாக போகலாம் ரொம்ப அது ஒரு நட்பாக செயல்படும் அடுத்த குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அதீத போகணும் அதீத விஷயங்களை நீங்கள் வெளிக்காட்டக்கூடாது ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை அன்பு செலுத்துறதுல தான் மிக அற்புதமான ஆட்கள் ஆமாம் உங்களுக்கு சண்டை போடுறது அப்படிங்கிறது வராது அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேணாம் உங்களுக்கு நல்லா விட்டு கொடுத்து போயிடுவீங்க இருந்தாலும் கொஞ்சம் மென்டலி மைண்ட் ப்ரெஷர் இருக்கும் மென்டலி ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும் அதை வந்து வழிபாட்டு முறைகள் மூலமாக கோவில் ஆலயங்கள் செல்வது மூலமாக கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அடுத்து பாருங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்த சனி ஒன்பதுக்கு மாறிட்டார் ரொம்ப ராலாச்சு மாறி ஆனால் இருந்தாலும் வக்ரவம் பெற்றிருக்கிறாரே அப்படின்னு சொல்லையில் கொஞ்சம் அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்புறம் என்ன வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் வேலை தொழிலுக்காக போகிறவங்க தாராளமாக போகலாம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது கொஞ்சம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செழிப்பமாக இருக்கும் ஏன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது அதனால நல்லாயிருக்கும் போல் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பலப்படும் இவ்வளவு நாளாக சாரமாக இருந்தாலும் இனிமேல் கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அதே நேரத்தில் சீனியர் சிட்டிசன்ஸ் இடம் வீடு பூமி எதுவும் வாங்கலாமா கொடுக்கலாமா இல்லை தொழில் முதலீடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலையை நிலையறிந்து செய்யுங்க நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்